ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத கிரக நிலையை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலையை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார். இது ஒரு விசேஷமான ஒரு அமைப்புன்னு சொல்லணும். கடந்த ஒரு ஆறு வருட காலமா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு புரட்டி போடக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்த ஒரு கிரகம் உங்களுடைய ராசிநாதனே சொல்லணுன்ற விதிங்க. இந்த அமைப்புகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தோட உங்களை விட்டு விலகிட்டார்ன்றதான் சொல்லணும். உண்மையாலுமே இந்த மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சொல்லனா துயரங்கள், நான் சொல்லி முடிச்சுட்டேன் சொல்லனா துயரங்கள்ன்ற மாதிரி இதை அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் தெரியுன்ற விதிங்க. கடந்த ஒரு ஆறு ஏழு வருட காலமா குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது, எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு வளம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேலுக்கு உங்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சு. கடந்த ஒரு ஏழு வருட காலமா நிரந்தரமான உத்தியோகம் இல்லாததான் அமைஞ்சிட்டு இருக்கீங்க. ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னாக்க ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், உத்தியோகம் இல்லை அப்படின்னாக்கா இப்போ எல்லா பிரச்சனைகளும் வந்துருன்றீங்க. இந்த உலகத்துல நம்ம யாரும் மதிக்க மாட்டாங்க மாட்டாங்கன்றீங்க. ஒரு மனிதனை இந்த உலகத்துல மதிக்கிறோம் அப்படின்னாக்கா அவனோட தொழிலை வச்சுதான் அவனோட மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாமே உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. அப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஏழு வருட காலமா நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லை. உண்மையாலே தெளிவாக சொல்லி வைக்கிற பாருங்க, கடந்த ஏழு வருஷ காலமா ஒரு வளர்ச்சியே இல்லாத ஒரு அமைப்பு. இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுவோமான்ற மாதிரி நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். யாரெல்லாம் நல்லவர்கள்னு நினைச்சிங்களோ அவங்களெல்லாம் உங்களுக்கு பகையாளியா உருவாகக்கூடிய காலகட்டங்கள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, கீழே மேலே வந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, இதுக்கு முன்பாக சேர்த்து வச்ச சொத்து சுகங்கள் எல்லாமே இழந்து போறது. முக்கியமா உங்களோட தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொழில் நட்டங்கள் ஏற்பட்டு அதனால விரயங்கள் ஏற்பட்டு கல கடன்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் உருவாயிருக்கும். இது ஓரளவுக்கு சொல்லி முடிச்சிருக்கேன். ஆனால் இதை மீறிய பல்வேறு கஷ்டங்களை, இழப்புகள், உயிர் காரகத்துவம், தாத்தா பாட்டி, தாய் தந்தையர்கள், தன் கணவன் மனைவி உறவுகள், இதெல்லாமே உயிர் காரகத்துவத்தில் இழப்புகள் ஏற்படுறது, உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள், உடல் உஷ்ணங்கள் ஏற்படுறது, உடல்ல வண்டி வாகன தடைகள் ஏற்பட்டு அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்லாம் மர இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் கடந்த மார்ச் மாதத்தோட முடிஞ்சு போயிடுச்சுங்க. கவலையே த சொல்ல வேண்டாம். இன்றைய தேதியிலிருந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அது எவ்வளவு நாளைக்கு இருக்க போகுது அப்படின்னாக்கா இன்னொரு முப்பது வருட காலகட்டத்துக்கு உங்களோட வாழ்க்கையில கடந்த கால அமைப்புகள் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்றத ஆணித்தரமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதனால் இந்த நேர காலகட்டம் வந்து வாழ்க்கையில் வளம் பெற போறீங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. இதுக்கு பிறகு முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிரந்தரமான வேலை தான் முக்கியன்றது விதிங்க. அப்போ வேலை இல்லாத இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து, அது இந்த மாத காலகட்டத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து நிமோனியோகம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறனால இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு உருவாகலாம். ஐயா சார், நான் நான் கடந்த காலகட்டமாக அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன், ஆனால் உத்தியோகமே அமையலை, நூலிலையில தள்ளி போகுது, ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ தான் எல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு காத்துட்ருக்கேன், என்னைக்கு போஸ்டிங் போடுவாங்கன்ற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தை அழைப்புதல் கடிதமானது உங்களுக்கு வீட்டின் வாயில் கதவை தட்ட போகுதுன்ற மட்டும் ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதே போல் எனக்கு சொந்த தொழில் செய்துட்டு இருக்கேன் சார், சொந்த தொழில் நல்லபடியாக ஓடிட்டு இருந்தது சார், என்ன மாதிரி தொழில் நான் நடத்த முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது. வாழ்க்கையில் இந்த அளவுக்குலாம் நான் கீழே போவேன்னு நினச்ச மா நினச்சி பார்த்துறது இல்லை. ஆனால் திடீர்னு என்னோட தொழிலில் ஒரு ஸ்ட்ரகிள் உருவாகி எல்லாமே இழந்து அகல பாதாளத்தில் வந்து உட்காந்துருக்கேன் சார். இதுக்கு பிறகு என்னோட தொழிலில் மீண்டு வருவானா, சொந்த தொழிலில் வளர்ச்சி பெறுவானான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களோட சொந்த தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவீங்க, வளர்ச்சிகளை பெறுவீங்க அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அதே போல் தனியார் துறையில் வேலை செய்துட்டு இருக்கேன் சார், ஏதோ கடமைக்கு நானும் வேலை செய்துட்டு இருக்கேன், எனக்குன்ற ஒரு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது, அன்னைக்கு கொடுக்குறாங்க சம்பளம்ன்ற மாதிரி ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இதுக்கு முன்னாக நடந்த நிகழ்வுகள்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த இந்த நிறுவனத்தில் நீங்கள் தான் நல்லா உழைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உருவாகுதுன்ற விதிங்க. வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பேசிஸில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதற்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலத்தில் விற்காத நிலங்கள்லாம் விற்பனைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அதனால லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். பழைய கடன்கள்லாம் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருட காலகட்டங்களானது இருக்க போகுதுன்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா விவசாயத்துறையில் உங்களுக்கு க ஆடு மாடுகள், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் பல்வேறுபட்ட இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு பிறகு ஆடு மாடுகள், விவசாயம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களானது உருவாக போகுதுன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்களாக வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. இதுக்குமே கடன் பற்று தான் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். கடன் எத்தனை கோடி ரூபா கடன் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த வீட்டு லோனு வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கி பண்ணீங்கன்னா இதுக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளார கடன்கள்லாம் அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு வலிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுன்றீங்க. வெகு நாட்களாக எனக்கு திருமணமே நடக்கலை சார், திருமணத்துக்காக நானும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், திருமணம் நடக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உருவாகும். அது முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள்ளார உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பேரே இல்லை சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வருங்க. கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க.
முக்கியமாக தொழில் இல்லை, தொழில் வரும், தொழில் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள், குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள், திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த நேர காலகட்டத்துக்காக பிறகாவது உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போயிட்டு ஒரு ஜோசியத்தை கொடுத்து எனக்கு எப்போ இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தால் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால இந்த மாத காலகட்டத்தில் சூரியன் புதன் முனையோகம் பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறனால குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொண்டு போய் கொடுத்துங்க. ஏதாவது ஜோ தோஷங்கள் இருக்குன்னா அது சார்ந்த கோயில்களுக்கு பரிகாரம் நீங்கள் செய்துட்டு விளைவாக இந்த மாதத்தை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் ஒரு கல்வியில் ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்குன்ற தனி புத்தி கூர்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல் தொழிலில் போட்டி பொறாமைகள் வம்பு வழக்குகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டமானது கோர்ட்டு கேஸ் வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகளிலிருந்து மீண்டு வரதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே வேளையில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியில் பின்தங்கிய நபர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சியை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாமே இந்த நேர காலகட்டத்திலிருந்து குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, சொந்தத்தை சொந்த பந்தத்தில் ஒரு கடை வெட்டு காது விட்டு இந்த மாதிரியான செய்து நாலு பேர்த்து விருந்து படைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகக்கூடிய காலகட்டமாக மகர ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால் நீங்கள் எதுவும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க போகுது. அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்து உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கணும்னா தன பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமும் குடும்பத்தில் சுப நிகழ்வும் சுபகாரியமும் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுங்க. அதே போல் இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால, சார் நான் இங்கே இருந்து உழைச்சி சம்பாரிச்சதெல்லாம் போதும் சார், நான் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன், வாய்ப்புகள் கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரை வெளிநாட்டு வாழ்க்கையானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் முக்கியமாக மகர ராசி என்பவர்கள் இடமாற்றம் தொழில் மாற்றம் வந்தால் யோசிக்காமல் ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்புகளாக உருவாகுன்றீங்க. அதே போல் ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கணும்னா தொழிலானது பல்வேறுபட்ட விதிகளில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மகர ராசி என்பர்கள் பெரும் அளவுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள். எக்ஸ்பெக்டேஷன்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏதோ ஏதாவது ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா இவர்கள்கிட்ட அந்த ஒரு ஆஹ் இந்த மனப்பான்மை தான் இருக்கும். அதாவது எதையும் எதிர்பார்க்காமல் நம்ம இந்த வேலையை செய்யணும்னா எங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும், இல்ல நான் இந்த மாதிரியாக தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற எந்த விதமான ஒரு கண்டிஷன்ஸும் இல்லாமல் அவர்களா அவர்கள் மனமுவந்து அந்த வேலையில ரொம்ப டெடிகேட்டடா செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இதனால வருமானம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படதான் செய்யும். ஏன்னா மகர ராசி என்பர்கள் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்யும் போது அதுல அவுட்புட்ன்றது அதிகமாக இருக்கும். ஆனா இவர்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானம் சொல்லக்கூடிய அந்த இன்புட்டுன்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்காது, ஒரு திருப்திகரமாக இருக்காது. அதையே யாராவது இவர்கள் கூட இருக்கிறவங்க அதை எடுத்து சொன்னா கூட அதை பெருமளவு மதிக்க மாட்டாங்க. நமக்கு வர வேண்டியது எப்ப இருந்தாலும் வரும், அதை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ன்றது இவர்களுக்கு மிக குறைந்த அளவு தான் இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இவர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மைகளை மிகவும் குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா ஏழரை சனி முடிந்து இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இப்பதான் தொடர்ந்திருக்காங்கன்னு சொல்லணும். அதாவது மிகப்பெரிய அளவுக்கு எல்லாம் பிரச்சனையை அனுபவிச்சு தன்னுடைய வாழ்க்கையில இனிமே எதுவுமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ண இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த வாழ்க்கையில தக்க வைத்துக் கொள்வதற்கு உண்டான ஒரு சாதக கூறுகளை நீங்க முயற்சி செய்துட்டு இருக்கிறீங்க. அது இப்போ இந்த கஜலட்சுமி யோகம் மூலமாக மிக அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கடன் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கொஞ்சம் ஒரு ஆடம்பர வாழ்க்கையை நீங்க எட்டி பார்க்க போறீங்க. ரொம்ப எளிமையா வாழ்ந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கே அந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கைன்ற ஒரு விஷயம் உள்ள நுழைய போகுது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத கடன்களை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த மீடியால இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் மீடியால இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகளே கிடைக்காம இருந்திருக்கும். அதுலயும் சின்ன சின்ன ஒரு ரோல்ல பண்றவங்க, ஒரு கேரக்டர் ரோல்ல பண்றவங்க, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு மாதம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ஃபுல்லாகவே பாத்தீங்கன்னா ஷெட்யூல் ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் அதிகப்படியாக இருக்கும். அதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதனால இந்த மீடியால யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ மகர ராசி என்பர்கள், அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலை வாய்ப்புகள் அப்படின்றது தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் நெட்வொர்க்கிங் சம்பந்தப்பட்ட ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அழகு சாதன சம்பந்தப்பட்ட பொருட்கள் பிசினஸ் பண்றவங்களும், ஒரு பெரிய பெரிய நகைக்கடை, அடுத்த ஷோரூம், இந்த மாதிரியான ஒரு தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் மிக பெரிய அளவுக்கு லாபங்கள் அப்படின்றது வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த லாபங்கள் எல்லாமே எப்படியாக கரைய போகுது உங்களுக்கு? ஒரு கடனை நீங்க அடைச்சு முடிச்சிருவீங்க. இந்த காலகட்டம் வரக்கூடிய அந்த வருமானமாகப்பட்டது, தொழிலில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானம் ஒரு கடனை முழுமையாக அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த நேரத்துல இந்த மகர ராசி அன்பர்களினுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியின் மூலமாக அந்த குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அவங்க உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த சம்பாத்தியத்தின் மூலமாக அந்த கடனை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல அந்த குடும்பத்துல அந்த குழந்தைகளினுடைய ஒரு குழந்தைகளோடு டிராவல் செய்யக்கூடிய ஒரு தருணம் வரும். அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, வேலை கிடைச்சிருச்சு, ஒரு பெர்மனண்டா ஜாப் இருக்கு அப்படின்னு நினை இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அவங்களோட போய் இருந்து அந்த அவர்களோட வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஊருனுடைய கண்ணு எல்லாமே உங்களுடைய பக்கம்தான் திரும்ப போகுது, இந்த மகர ராசி என்பர்களினுடைய பக்கம்தான். ஏன்னா நீங்க வீழ் வீழ்ந்துருவீங்க, உங்களால இன்னுமே எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்ச சில ஆஹ் உறவுகளும் சரி, உங்களை சார்ந்த நண்பர்களும் சரி, நீங்க மீண்டு எழறத பார்த்து அவர்களினுடைய ஒரு ஆச்சரியம் அப்படின்றது மிக பெரிய அளவுல இருக்கும். அதனால அந்த திருஷ்டி தோஷங்கள் குறையறதுக்கும் அதிகப்படியான ஒரு அமைப்புகள் இருந்தாலும் யார்கிட்டையும் மிகப்பெரிய அளவுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் பிரபகண்டா பண்ணாம நீங்க செய்யும் போது அதன் உண்டான ஒரு வளர்ச்சியும் முழுமையடையும். இது நாள் வரைக்கும் எல்லா வளர்ச்சியும் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய சில சில விஷய ஒரு ஓப்பன் டாக் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமாக அந்த வளர்ச்சிகள் தடைபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த காலத்துல இருந்து அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு ஆஹ் வெளிப்படையான ஒரு தன்மையும் இல்லாத போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த வளர்ச்சின்றது மிகப்பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்திலிருந்தே வெளிநாட்டு அமைப்புகள்ன்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களை முதல் ஆளா வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்டு தான் மத்த வேலை. ஏன்னா நிறைய வெளிநாட்டு ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகப்படியான தோஷத்தை பெற்ற ஜாதகம் தான் வெளிநாட்டிலேயே இருப்பாங்க. ரொம்ப சுகவாசியோ இல்ல நல்ல அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகமோ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஜாதகம் கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் இப்ப வந்து வெளிநாட்டு மோகம் இருக்கிறதுனால அது யோகமா மாத்திட்டாங்க. என்ன பொறுத்த மட்டுக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் மிக அதிகப்படியாக ஒரு தோஷத்தை அனுபவித்த ஒரு ஜாதகமாக தான் இருக்கும். அவர்களோட ஒரு குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அம்மா அப்பாவினுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வியாதி தொந்தரவு, அதிகப்படியான வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரியாக இருந்தாதான் இவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கும். உங்க ஜாதகம் அந்த மாதிரி இருந்து இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு நீங்க கீழ் கீழே இருக்கக்கூடிய நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரியாக இந்த மகர ராசி என்பர்களும் இப்ப கிட்டத்தட்ட அந்த ஒரு தோஷம் நிறைந்த ஒரு அன்பர்களாக தான் மாறிட்டாங்க. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே ஒரே இடத்துல போட்டு நெருக்கடி கொடுக்கும் போது இவர்களும் தான் என்ன பண்ணுவாங்க, அதனால வெளிநாட்டு வேலை வாய்ப்பை தேடி போகக்கூடிய ஒரு தருணம், அது முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த கஜலட்சுமி யோகமும் அந்த ஆறாம் இடத்துல இருந்து அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை மிக அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கா, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையுமா இந்த காலகட்டத்துல, இந்த மாதிரியான அமைப்புகளை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. காலபுருஷனுக்கு பத்து. அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சத்குருநாதன். நல்லவற்றை பெற நீ தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். கெட்டவற்றை தடுப்பதற்கு எப்போதும் சுறுசுறுப்பாயிரு, இல்லாவிட்டால் அது உன்னில் உள்ளே விழுந்து பாய்ந்தும், அதில் உன்னில் வந்து நுழைந்துவிடும். என்றைக்குமே நல்லவற்றை பெறுவதற்கு ரெடி ஆயிரு. நல்லது கெட்டது ரெண்டுக்கும் தயாராக இருக்கணும். அதுதான் பன்னெண்டு ராசியில மகர ராசிக்குள்ள தனித்தன்மை. பொறுமையாக இரு, மிக பொறுமையாக இரு, உழைப்பாளியாக இரு, தொழிலாளியாக இரு, அப்புறம் நீ முதலாளியாக வருவாய் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். இப்பெல்லாம் உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ உழைப்பதற்குன்னா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஜென்ரேஷன் அப்படியே மாறுது. உழைப்புன்னா என்ன, தொழில்னா யாருங்க அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் முதலாளி ஆயிட்டோம்னா அப்புறம் தொழிலாளி எங்கே இருப்பாங்க? அப்படிப்பட்ட மகரம் தான் உண்டு தான் வேலை உண்டு, தான் உண்டு தான் நிறைவுண்டு, தான் உண்டு தன் குணம் உண்டு. எங்கெங்க முதலாளி? அங்கே சமையல் அறையில் இருக்கார். அங்கெங்க என்ன பண்ணுறாரு? அங்கே இல்லாமல் இங்கே வந்து கல்லால் உட்கார மாட்டார். சொல்கிறாங்கல்ல கிராமத்தில், மற்ற இடத்துல, நிறைய இடத்துல சொல்கிறாங்க பாருங்க. உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி எல்லாம் அவர் தான். அப்போ மகர ராசிக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக ராசிநாதன் உங்க ராசிக்கு மூணுல இருக்கார், மீனத்துல இருக்காரு. மீனத்துல மூணுல இருக்கார், ரெண்டுல ராகு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக நண்பர்களால கவனம், நண்பர்களால கவனம், துணைவினால கவனம். ஏன்னா ஏழுக்கு ஏழு, சூரியன் ஏழுல, இங்கே கடகம், இங்கே அங்கே கடகம், இங்கே மகரம். அப்போ மகர ராசிக்கு உரியவர் சனி, அங்கே கடகத்துக்குரிய சந்திரன். என்றைக்குமே கடகமும் மகரமும் ஒன்று சேர்க்கக்கூடாது. சமசப்தமும் நம்ம சேர்த்துருக்கிறோம், அது மிகப்பெரிய பலவீனத்தை கொண்டாந்து கொடுத்துருது.
மிகப்பெரிய பலவீனத்தை கொண்டு வந்து கொடுக்குது. நம்ம பலம்னு நினைச்சா அது பலவீனத்தை கொடுக்குறோம். ஆக ராசிநாதன் நல்லா இருக்காரு. கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனை செவ்வாய் ஏழாம் பறவை பார்க்குறாரு. எங்கேருந்து பார்க்குறாரு? ஏழு எட்டு ஒம்போதாம் வீட்டிலேருந்து பார்க்கும்போது மிக கவனமாக இருத்தல் வேண்டும். உங்கள் தசாபுத்தியை சப்போர்ட்டாக எடுத்துக்கங்க. சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு மகர ராசிக்கு உங்களுக்கு வேண்டிய இதுவரையும் அதான் சொன்னது, நல்லவற்றை தேர்ந்தெடுங்கள், அதில் உறுதியாக இருப்பீங்க. ஏன்னா அந்த தில்லுங்கிறது உங்கள்கிட்ட உண்டு. கண் பாதச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி எல்லாம் முடிஞ்சு லைன் கிளியர் ஆகி எல்சி இஸ்யூ ஆகி இப்போ தான் கிளியராக இருக்கிறீங்க. அப்போ இப்படி இருக்கும்போது தான் நீங்கள் என்ன பண்ணணும், இனிமேல் புதுசாக ஆரம்பிக்கிறது, புதுசாக செயல்படுத்துறது, புதிய நிறுவனம், புதிய தொழில்கள், திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், நோயினுடைய தாக்கம் குறைவு. பார்த்தீங்களா? நோயினுடைய மணிமந்திரம் அவசரம், நோயினுடைய தாக்கம் குறைவு, எல்லா விதமான செலவிலிருந்து தவிர்க்கிறது, படிப்பிலிருந்து தவிர்க்கிறது, நோயிலிருந்து தவிர்க்கிறது, எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வளர்பிறை சந்திரனா மாறக்கூடியது. வளர்பிறை சந்திரனா சுக்குலபட்சமாக மாறக்கூடிய காலங்கள். ஏன்னா என்ன கஷ்டம், ரத்தத்தை சிந்தினீங்க, ரத்த கண்ணீர் விட்டீங்க, பாசத்துக்கு போக முடியல, பதவிக்கு போக முடியல, வேலை கிடைக்கல, சாப்பாடு இல்லை, கடங்காரன் தொல்லை, இதெல்லாம் எதுல வந்தது? நமக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? சனீஸ்வரர். எந்தெந்த பாவகத்துல? மூணு பாவகத்துல. முதல் பாவகம் விரயம், இரண்டாவது பாவகம் ஜென்மம், மூணாவது பாவம் பாதச்சனி. ஆனா இப்ப அதுக்கு எடை இல்லை. மகராசி கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இன்னும் ஒரு பத்து நாள்ல பத்து எட்டுல குரு அதிசாரத்துல வந்து மகரத்தை பார்க்கிறாரு. குருவை உங்க வீட்டை பார்க்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சுல, அந்த கஷ்டம் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. உத்திராடம் தைரியமா இருப்பீங்க. அவிட்டம் அதை விட தைரியமா இருப்பீங்க. அதுல இந்த திருவோணம்னு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த திருவோணத்தை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எங்கெங்க போகணும்? உப்பிலியப்பனுக்கு போகணும், இல்லை குருவாயூரப்பனுக்கு போகணும். எவட குருவாயூரப்பா போகணும், எவட உப்பிலியப்பன் போகணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஒரு இடம் இருக்குது, அங்கே போகணும். அங்கே போனால் அந்த மன மார்க்கத்தை திடமாக்கி கொடுக்கக்கூடிய இடம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடிக்கு அருகில் உள்ள தெத்துப்பட்டி என்ற கிராமம். நிறைய பதிவு பண்ணியிருக்கிறேன், நிறைய கூட கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு மனிதனுடைய நிலைமையை, ஒரு மனிதனுடைய தராதரத்தை, அவனுடைய செயல்பாட்டை வலுவாக்கக்கூடிய அன்னை உமையவள். அது ஏற்கனவே ஆடி மாதம் வர உங்களுக்கு ரிலேட்டடாக சொல்லியிருக்கேன்னா, முழுக்க முழுக்க அத்தியினுடைய மரத்தினால் செய்யப்பட்ட உமையவள் பாகம்பிரியாள், அகிலாண்ட ஈஸ்வரி, மகாசக்தி, மகாமாரியம்மன். அப்படிப்பட்டவளை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மார்க்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்ல மகர ராசி நேயர்களுக்கு.